ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த அருமையான நாளிலே நம் ஆண்டவரை துதித்து அவரை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் கிருபையாக இந்த நாளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இருக்கிற இடங்களிலே நாம் கண்களை மூடி நம் ஆண்டவரை நோக்கி பார்த்து கர்த்தர் தந்த அருமையான நாளுக்காக வாயில திறந்து நாம் நன்றி செலுத்தி ஆண்டவரை துதித்து கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, கடந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களோடு இருந்தீரே. நீ நடத்தி வந்த வழிகளெல்லாம் திரும்பி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர், தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றீர். தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர், தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கிறீர். அதிசயங்கள் ஆயிரம் அன்பரேவும் கரங்களிலே, அதிசயங்கள் ஆயிரம் அன்பரேவும் கரங்களிலே. நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. பலவீனம் நீக்கி தினம் காக்கிறீர், பெரும் பெரும் காரியங்கள் செய்கின்றீர். பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர், பெரும் பெரும் காரியங்கள் செய்கின்றீர். தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர், தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர். நன்றி நன் நன்றி என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. உணவு உடை தினம் தந்து மகிழ்கின்றேன், உண்மையான நண்பர்களை தருகின்றேன். உணவு உடை தினம் தந்து மகிழ்கின்றேன், உண்மையான நண்பர்களை தருகின்றேன். நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவரே, நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவரே, நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீ, கருவியாக பயன்படுத்தி வருகின்றீர். கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீ, கருவியாக பயன்படுத்தி வருகின்றீர். கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்ப்பவரே, கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்ப்பவரே, நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். எல்லாரும் நன்றி செலுத்துவோமா? நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று வாஞ்சியோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களில், வருஷங்களிலே எவ்வளவோ நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை அந்த வருஷத்திலேயே, அந்த மாதத்திலேயோ, அந்த நாள்லையோ மறப்பதல்ல. ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து பார்த்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒன்றையும் மறவாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் இந்த நாளில் நினைவு கூர்ந்து பாருங்க. நீங்கள் கடந்து வந்த பாதைகள், உங்கள் ஊழியத்தின் பாதைகள், குடும்பத்தின் காரியங்கள், பிஸ்னஸ், வேலை, தொழில், படிப்பு, உங்கள் ஆவிக்குரிய ஜீவியம், தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பங்களில் காணப்பட்டதான வறட்சி, குடும்பங்களில் காணப்பட்டதான பிரச்சனை, குடும்பங்களில் காணப்பட்டதான வியாதி, பலவீனங்கள், மரண தருவாயில் அநேகர் போய் கொண்டிருந்தாங்க. ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் போகும்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். நம்மை பலப்படுத்தினார், நம்மை உற்சாகப்படுத்தினார், நம்மை தைரியப்படுத்தினார், சுகப்படுத்தினார், ஆரோக்கியம் தந்தார். வசனத்தை கொண்டு நம்மோடு கூட இடைப்பட்டார். எத்தனை பேர் உங்களால் தைரியமாக சொல்ல முடியும், ஆமாம் என் வாழ்க்கையில் கர்த்தர் செய்திருக்கிறார்? நன்றி செலுத்துவீங்களா? வாய்களை திறந்து நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்க. இருக்கிற இடங்களிலே எல்லாரும் ஆண்டவர் நோக்கி பார்த்து நன்றி அப்பா, நன்றியோடுமே துதிக்கிறோம். நீ செய்த எல்லாவற்றிற்காக உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, தகுதி இல்லாத என்னை எங்களை தெரிந்து கொண்டீங்களே உமக்கு நன்றி அப்பா. எங்கோ இருந்து எங்களை மீட்டெடுத்தீங்களே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எவ்வளவு அதிசயமான காரியங்களை என் வாழ்க்கையில செய்திருக்கு, எவ்வளவு ஆச்சரியமான காரியங்களை எங்கள் குடும்பங்கள் எங்கள் ஜீவியத்தில் கர்த்தர் நீ செய்தபடினால ஆண்டவரே உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய கரங்களால் எங்களை தொட்டு எங்களுக்கு சுகத்தையும் பலனையும் அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தை தந்தீரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ பலவீனமான நேரங்களில் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொன்ன ஆண்டவர் அவருடைய கிருபைக்காக நன்றி செலுத்துங்க. தீமையான அனைத்தையும் கர்த்தர் நன்மையா மாற பண்ணினாரே. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில தீமையான காரியங்கள் எவ்வளவோ காணப்பட்டிருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையா மாற பண்ணினார். எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையா மாற பண்ணினார். உணவு உடை தந்தார், நல்ல உணவு கொடுத்தார், நல்ல உடை கொடுத்தார், தங்க வேண்டியதுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்தார், சொந்த வீட்டை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தார். உணவில்லாத நேரங்களில் யார் மூலமாகவோ கர்த்தர் நமக்கு எல்லா வசதிகளையும் எல்லா விதமான காரியங்களும் போஷித்து நம்மை காப்பாற்றி நம்ம நடத்தினார். எலியாவை காகங்களை கொண்டு போஷித்த ஆண்டவர் உங்களை என்னை எவ்வளோ சந்தர்ப்பங்களில் ஆவிக்குரிய மன்னாவையும் பூமிக்குரிய மன்னாவையும் கொடுத்து நம்ம போஷித்தபடினால ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. எல்லா பரத்திலிருந்து வருகிற அந்த உன்னதமான காரியங்கள், நன்மையான ஈவுகள் ஜோதிகளின் பிதாவிற்கு நமக்கு வந்ததே, அதற்காக நன்றி செலுத்துங்க. நாள்தோறும் கர்த்தர் நமக்கு நன்மை செய்து கொண்டு தான் இருக்கிறார். தீமையான எல்லாவற்றையும் நன்மையாய் நமக்கு மாறப்பனதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கதறி அழுத நேரத்துல எல்லாம் ஜெபித்தோம், பல விதமான காரியங்களுக்காக ஜெபித்தீங்க, விடுதலைக்காக ஜெபித்தீங்க, சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, சமாதானத்துக்காக ஜெபித்தீங்க. எவ்வளோ பலவீனங்கள், எத்தனையோ காரியங்களுக்கெல்லாம் ஜெபித்தீங்க. கர்த்தர் நம்மை தூக்கினார், உளையான சேற்றில் தூக்கினார். மரண தருவாயில, மரண படுக்கையிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விட என் ஆண்டவர் வல்ல தேவனா இருக்கிறார். ஆண்டவர் ஒரே ஒரு இடத்துல தான் மூன்று பேரை கர்த்தர் உயிரோடு கூட எழுப்பினார். வேதத்துல மூன்று பேர் உயிரோடு கூட எழுப்பினார். ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஆண்டவர் கண்ணீர் விட்டார். லாசருனுடைய கல்லறையின் அருகில வந்து கண்ணீர் விட்டார். லாசருவே நீ வெளியே எழுந்துவான்னு சொன்னார். உடனடியாக அவன் எழுந்து வந்தான்.
அந்த சிறு பெண், அந்த வாலிபன், அவனுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் மனதுருகினார், இரக்கம் காண்பித்தார். ஆனால் லாசருடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிருபையா இருந்து அவன் மேல் மனதுருகினார், கண்ணீர் விட்டு அவனை உயிரோடு கூட எழுப்பினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இல்லை எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில மரண தருவாயில இருக்கிறீங்களா? ஆவிக்குரிய ஜீவியத்துல மரித்த நிலைமையில இருக்கிறீங்களா? இல்ல எந்த ஒரு சூழ்நிலையில பலவீனங்கள் உங்களை தாக்கி கொண்டிருக்கிற சரீரத்துல இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு ஒரு சுகம் உண்டாகும் என்று விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. கதறி அழுங்க. உங்க பாவங்களை அறிக்கை செய்து ஒப்பு கொடுங்க. என்னென்ன ஆசீர்வாதத்தை இழந்தீங்களோ, என்னென்ன வாக்குத்தத்த வார்த்தைகளை ஆண்டவர் கொடுப்பேன்னு சொல்ல சொன்னார் அநேக நேரத்துல. ஆனா நாம செய்த தப்பிதங்கள் நிமித்தமாக, நாம் செய்த தவறுகள் நிமித்தமாக அதை இன்றைக்கு இழந்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. நம்ம இழந்ததெல்லாம் கர்த்தர் மீண்டுமாக தருவார். இழந்த பலனை கர்த்தர் தருவார். நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் தருவார். ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரே ஒரு சொட்டு தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுத போதெல்லாம் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டாரே. இன்றைக்கு இந்த நாளில் எங்களோடு இணைந்திருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகள், சிறு பிள்ளைகளோ, வாலிபர்களோ, வயதானவர்களோ, யாரா இருந்தாலும் சரி, இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒரு சொட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுது ஜெபிங்க. ஆண்டு நிச்சயமா இரக்கம் பாராட்டுவார். சாட்சியாய் கொண்டு வந்து நம்மை நிறுத்துவார். சாட்சியாய் கொண்டு நம்மை நிறுத்துவார். கருவியாக உங்களை பயன்படுத்தி வருகிறார். அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக குடும்பங்களிலே எல்லா இடங்களிலும் உங்களை ஆசீர்வாதமாக நடத்தி வருகிற தேவ கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, இயேசுவே உமக்கு நன்றி. யாரெல்லாம் அந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், குடும்பங்களிலே தேவ சமாதானம் உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே தேவ பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவர் அங்கே அசைவாடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறேன். கண்மணி போல நீங்களை காக்கிற தேவனா இருப்பதுக்காக ஸ்தோத்திரம். கைவிடாமங்களை மேய்ப்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார். என்னை எந்த சூழ்நிலை கைவிட மாட்டேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். என்னை சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார். அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிங்க. வேலையோ படிப்பா எந்த ஒரு காரியம் இருந்தாலும் கதறி அழுது தேவ சமூகத்தில் ஜெபிங்க. கர்த்தர் உன்னை தூக்கி நிறுத்துவார். எந்த இடத்துல தலை குனிந்து போனாயோ அந்த இடத்துல கர்த்தர் உன்னை தூக்கி எடுப்பார், உன்னை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவரே, இந்த நாள் எங்களோடு இணைந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல் செய்தார்களோ தேவாவியானவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு மேலே இரக்கமுள்ள தேவனாக இருந்து ஆண்டவரே மனதுருகிற தேவனாக இருந்து சுகம், பலன், ஆரோக்கியம், தெய்வீக சுகத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே உடைய ஜெப விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டு அவருக்கு பதில் தந்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு கூட இருந்து நல்ல போதகராக இருந்து, நல்ல தகப்பனாக இருந்து, தாயாக இருந்து, நீர் எங்களை ஆறுதலின் தேவனாக இருந்து எல்லா சூழ்நிலை நீர் எங்களை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல ஆலோசனைகளை எங்களுக்கு தந்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன். எங்களோடு இணைந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளை பலப்படுத்துங்க ஆண்டவரே. அவர் கண்ணீரை துடைத்து அவர்களை ஆறுதல் படுத்துங்க. அவர் துக்கத்தங்களை எல்லாம் சந்தோஷமா நீ மாற பண்ணுவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய புலன்களை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவேன்னு சொன்ன ஆண்டவர் துக்கங்களை சந்தோஷமா மாற பண்ணி ஆண்டவரே நல்ல ஒரு காரியங்கள் தங்களுடைய வாழ்க்கையை நிறைவேற நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்.
இந்த நாள் செய்கிற வேளையிலும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இருங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்தமாக வாழ்வதற்கு எங்கள் பலன் தாங்க. கிருபையின் கருத்துக்களை தாழ்த்துக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.